நாட்டில் பத்து மாநிலங்களில் வெள்ள பாதிப்புக்குள்ளானோரின் எண்ணிக்கை ஒன்றரை லட்சம் பேரை நெருங்கியிருந்தாலும் பேரிடர் அவசர காலத்தை பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என பிரதமர் கூறியுள்ளார். அவசர காலத்தை அறிவிக்கும் அளவுக்கு நிலைமை இன்னமும் கைமீறி போய்விடவில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். போலீஸ், இராணுவம், பொது தற்காப்பு படை என அனைத்து பாதுகாப்பு படைகளும் களத்தில் இறங்கி முழு வீச்சில் பணியாற்றி வருவதால் நிலைமையை சமாளிக்க முடிவதாக அவர் சொன்னார். திரங்கானுவில் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு நேரில் வருகை புரிந்து மக்களுக்கு ஆறுதல் கூறிய பிறகு செய்தியாளர்களிடம் பிரதமர் பேசினார். மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ டாக்டர் ஹமாட் சம்சூரி மொக்தாரும் உடனிருந்தார். இவ்வேளையில் சமூக நலத்துறையின் பேரிடர் தகவல் மையத்தின் தகவல் படி இன்று காலை ஏழு முப்பது மணி வரை பத்து மாநிலங்களில் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து எழுநூற்று எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். Kelantan, Terengganu, Kedah, Negeri Sembilan, Perlis, Perak, Malacca, Pahang, Johor, Selangor ஆகியவையே அந்த பத்து மாநிலங்களாகும். கிளந்தானில் மட்டும் எண்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். திரங்கானுவில் முப்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டுள்ளனர். மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள கிளந்தான், திரங்கானு மாநிலங்களுக்கு மத்திய அரசு கூடுதலாக தலா ஐம்பது மில்லியன் ரிங்கிட்டை வெள்ள நிவாரண நிதியாக அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய பூப்பந்து சங்கமான பிஏஎம் எம்ஏசிசி எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தால் விசாரிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த வார தொடக்கத்தில் எம்ஏசிசி அதிகாரிகள் புக்கிட் கியாராவில் உள்ள மலேசிய பூப்பந்து பயிற்சி மையத்திற்கு சென்றதை நம்பத்தகுந்த வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. விசாரணைக்கான உண்மை காரணம் குறித்து தெளிவாக தெரியாவிட்டாலும் முறைகேடு தொடர்பானதாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. அது குறித்து கருத்துரைக்க கேட்டபோது பிஏஎம் அதிகாரி ஒருவர் மறுத்துவிட்டதாக இணைய செய்தி ஊடகமான ஸ்கூப் மலேசியா செய்தி வெளியிட்டுள்ளது. பிஏஎம்மின் இடைக்கால தலைவர் டத்து வி சுப்பிரமணியமும் பொதுச் செயலாளர் டத்து கெனி கோவும் வாக்குமூலம் பெற அழைக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah.
Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Selangor Sungai புலோவில் பள்ளியொன்றின் பணியாளர் நாயை அடித்தே கொன்ற சம்பவம் தொடர்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. அப்பள்ளியில் பயிலும் ஒரு மாணவனின் தாயார் அது குறித்து போலீசில் புகார் செய்தார். திவன் யாஷினி என்ற பெயரில் அவர் தனது டிக்டாக் பக்கத்தில் பதிவேற்றிய சம்பவ வீடியோவும் வைரலாகியுள்ளது. அதில் நாய் பேச்சு மூச்சின்றி தரையில் படுத்து கிடப்பது தெரிகிறது. வெள்ளிக்கிழமை தனது பிள்ளை மூலமாக தகவல் அறிந்து பள்ளிக்கு சென்ற அம்மாது ஆசிரியரிடமும் பள்ளி தூய்மை பணியாளரிடமும் விளக்கம் கேட்டுள்ளார். நாயின் கழுத்து பள்ளி பள்ளிவாசலின் வேலியில் சிக்கிக் கொண்டதாகவும் சம்பந்தப்பட்ட பணியாளர் அது சாகும் அளவுக்கு அதன் தலையில் அடித்து பின்னர் மண்ணில் புதைத்ததாகவும் கூறினார். சரி, நாயை புதைத்த இடத்தை காட்டுங்கள் என்றால் பள்ளி நிர்வாகம் ஒத்துழைக்க மறுத்திருக்கிறது. இதையடுத்து அதிருப்தியில் அரசு சாரா இயக்கத்தின் பணியாளருமான அம்மாது போலீசில் புகார் செய்தார். விலங்குகளுக்கு எதிரான சதிநாச வேலை என்ற கோணத்தில் குற்றவியல் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. சிலாங்கூர் சுங்கை புலோவில் உள்ள குவாங் மலிவு விலை வீடமைப்பு பகுதியில் நேற்று முன்தினம் வீடுகளுக்கு தீ வைத்த ஆடவர் கைதாகியுள்ளார். அதில் அவரது வீடுமே தீக்கிரையானதாக சுங்கை புலோ போலீஸ் தலைவர் ஹாஃபிஸ் நோர் கூறினார். அவரது வீட்டிலிருந்துதான் தீ பரவியுள்ளது. ஆனால் அவர் தீ வைத்ததற்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை. அச்சம்பவத்தில் மூன்று வீடுகள் தீயில் அழிந்த வேளை மேலும் இரு வீடுகளுக்கு சிறிய அளவிலான சேதமே ஏற்பட்டதாக ஹஃபீஸ் சொன்னார். தீயை அணைக்கும் போது பத்து ஆராங் தீயணைப்பு மீட்பு படையைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி நான்கு வயது சந்தேக நபர் விசாரணைக்காக டிசம்பர் நான்காம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
சிலாங்கூர் சுபாங் ஜெயாவில் இருபத்தி நான்கு மணி நேர பல பொருள் விற்பனை கடையிலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் நாசிலமா, சாண்ட்விச் ரொட்டி, இருநூற்று நாற்பத்தோரு ரிங்கிட் ரொக்கம் ஆகியவற்றை இருவர் திருடிக் கொண்டு ஓடினர். எனினும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வயதிலான இரு சந்தேக நபர்களும் ஒரே நாளில் பிடிபட்டதாக சுபாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட் தெரிவித்தார். சம்பவத்தின் போது கடைக்குள் நுழைந்த இருவரில் ஒருவன் கல்லாப்பெட்டியில் இருந்த பணம் அனைத்தையும் தரச் சொல்லி இருபத்தொன்பது வயது பணியாளரை மிரட்டியுள்ளான். பணியாளர் தனது சொந்த ஆவணங்கள், கடை சாவி, மோட்டார் சைக்கிள் சாவி உள்ளிட்டவற்றை வைத்திருந்த தோளில் மாட்டும் பையையும் திருடர்கள் விட்டு வைக்கவில்லை. கூடவே இரு நாசிலம்மா பொட்டலங்களையும் இரு சாண்ட்விச் ரொட்டி பைகளையும் எடுத்துக்கொண்டு ஓடினர். இந்நிலையில் சுபாங் ஜெயாவிலுள்ள ஒரு வீட்டில் இருவரையும் கைது செய்த போலீஸ் மொத்தம் இருநூற்று அறுபது ரிங்கிட் மதிப்பிலான திருடு போன பொருட்களையும் பறிமுதல் செய்தது. ஏற்கனவே போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல் தொடர்பில் குற்றப்பதிவுகளை கொண்ட இருவரும் விசாரணைக்காக நான்கு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தமிழகத்தின் திருவண்ணாமலையில் கனமழையின் போது மூன்று வீடுகள் மீது பாறைகள் சரிந்து விழுந்ததில் ஏழு பேரின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. திருவண்ணாமலை கோவில் பின்புறம் மலை அடிவார பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. மண் அரிப்பை தொடர்ந்து திடீரென பாறைகள் உருண்டு விழுந்ததில் வீடுகள் தரைமட்டமாகி கணவன், மனைவி, ஐந்து சிறார்கள் ஆகியோர் உள்ளேயே சிக்கிக் கொண்டனர். இரவு நேரத்தில் போதிய மின்விளக்கு வசதி இல்லாத காரணத்தால் தீயணைப்புத் துறையினரின் மீட்புப் பணி நேற்று மாலை நிறுத்தப்பட்டது. அதோடு பாறைகளை அகற்றினால் மேலும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மீட்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்று வட்டாரத்தில் இருந்தவர்கள் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு தேசிய பேரிடர் மீட்புப் படை வரவழைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்த பிறகே அந்த ஏழு பேரின் நிலை குறித்து தெரிய வரும் என கூறப்படுகிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சனிக்கிழமை காலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் அடைமழை பெய்ததால் சாலைகள், கால்வாய்கள், குளங்கள், ஏரிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலிலும் வெள்ளம் சூழ்ந்துள்ள வீடியோக்கள் வைரலாகியுள்ளன. வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் கிரிவலம் சென்றதை காண முடிந்ததாக தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.